அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதன்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? நாளும் பொழுதும் நமக்கு சாதகமாக இருக்கும், பாதகமாக இருக்கும். கடவுளுடைய துணை இருந்தால் பாதகமான விஷயத்தை கூட நம்ம சாதகமாக மாற்றிக்க முடியும். சாதகமான விஷயம் இருந்தால் இன்னும் சிறப்பாக மாற்றிக்க முடியும். அப்படி இந்த நாள் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி புதன்கிழமை அப்படின்னாவே நம்மளுடைய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அனுகிரகம் தேவை. ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க. தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். போகாத ஊருக்கு வழி கிடைக்கும். அது என்னங்க போகாத ஊருக்கு அப்படின்னா, மற்றவங்கள்லாம் செய்ய முடியாதுன்னு ஒதுங்கின வேலையை கூட உங்களால் செய்ய முடியும். ஏன் நான் சிம்மத்தை பார்த்து சொல்கிறேன் அப்படி என்ன இவங்களுக்கு வந்து அசாதாரணமான விஷயத்தை செய்யறதுக்கு தகுதியானவங்களா அப்படின்னா, ஆமாம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தானே வாழ்க்கையே போயிட்டுருக்கு. எனக்கு என்ன உனக்கு என்னன்னு ஒரு குடும்பத்திலேயே வந்து அவங்கவுங்க ஒதுங்கி இருந்தாலும் இது நம்ம குடும்பம், நம்மளுடைய பொறுப்பு, நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு விட்டு விலகி போனால் குடும்பமுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து குடும்பத்துடைய நல்லதுக்கு கெட்டதுக்கு பாடுபடக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. உண்மைதானே? யாரு என்ன பண்ணாலும் சரி, அந்த வானமே இடிஞ்சு தலையில விழுந்தாலும் சரி, தன்னுடைய உயிர் போகிற நிலைமையில கூட குடும்பத்துடைய நல்லது கெட்டதை பார்த்தாகணும் அப்படின்ட்டு தனக்கும் எதுவும் பண்ணிக்காம தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அந்த குழப்பம் என்ன தெரியுமா? தேவையில்லாத சிந்தனை நான் சொல்லுவேன். அப்போது சிம்மம் வந்துட்டு சிந்திக்கிறது எல்லாமே தேவையில்லாத சிந்தனையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் சண்டை கூட வருவீங்க. நான் அப்படி சொல்லலைங்க. ஒரு விஷயம் நடந்துடுச்சு, ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரி நம்மளை வந்து நோகடிச்சிட்டாங்க அப்படின்னாலையும் அதை வந்து அடிக்கடி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க, ஏன் நமக்கு அந்த மாதிரி நடந்துச்சு, இந்த கடவுள் வந்துட்டு ஏன் அப்படி பண்ணிட்டாரு, இப்படி சதா நேரமும் நீங்கள் நல்லவங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும், மற்றவங்களுக்கும் எல்லாம் நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அது எப்படிங்க சாத்தியம்? உலகத்தில் நிறைய பொய்யான விஷயங்கள் தான் இப்போ வந்து மின்னிக்கிட்டு இருக்கு. நீங்களும் அதானே யோசிக்கிறீங்க. ரொம்ப தப்பான வேலை பார்க்குறவங்களாம் ஜம்முன்னு இருக்காங்க, நமக்கு தான் வாழ தெரியல அப்படின்லாம் யோசிக்கிறீங்க இல்லையா? அப்படிதான். ஸோ தேவையில்லாத குழப்பத்துக்கு வேணாம். கஷ்டமாக இருக்கா, எங்கேயாவது பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க, நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த குடும்பம் விஷயமா கொஞ்சம் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடுங்க. குடும்பம் வந்துருச்சுனாவே போதும், நான் முன்ன சொன்ன மாதிரி தான்.
என்னானாலும் பரவாயில்ல, குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், குடும்பத்துடைய கௌரவத்தை காப்பாற்றணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய தேவைகளையும் பார்த்து பார்த்து பண்ணணும். அவங்களுக்கு அது தெரியாது, இவங்களுக்கு இது தெரியாது, அவங்களுக்கு அப்படி யோசிக்க தெரியாது, அச்சோ இதை விட்டான் அப்படின்னாக்கா அவங்க ஏதாவது சிக்கலில் மாட்டிப்பாங்க அப்படின்னு சதா நேரமும் குடும்பத்தை பற்றின சிந்தனையோடு வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளில் குடும்ப விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். அடுத்து தாய் மாமன் வழியில் சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். உறவுக்காரங்களுடைய வருகையினாலையும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பட் இதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா நீங்கள் தான் சாமர்த்தியசாலியாச்சே, சமயோகித புத்தினால வரக்கூடிய பிரச்சனையை சமாளிச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. தலைவலி, வயிறு சம்மந்த பிரச்சனைகளை வந்துட்டு நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. முக்கியமாக வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. எண்ணெய் பதார்த்தங்களை எடுத்துக்கூடாது. அடுத்து அலுவலக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, அலுவலகத்தில் நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், அதுக்குன்னு நீங்கள் இன்னைக்கு மற்றவங்களுக்கு இடம் கொடுத்தீங்க, மற்றவங்களுடைய வேலைக்கு நீங்கள் பொறுப்பாயிடுவீங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த இடத்த அவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. எப்படின்னா அவங்க வேலையும் உங்கள் தலையில் சேர்த்து கட்டிடுவாங்க. செய்கிறதும் செய்யாமல் போகிறதும் உங்களுடைய விருப்பம். பட் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையாகவே அவங்களுக்கு உங்களுடைய உதவிகள் தேவை கிடையாது. வேணும்ன்ட்டு அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லைனாலும் அவங்களுடைய வேலையும் உங்ககிட்ட வாங்குறதுக்கு நல்ல ஜம்முன்னு ரெடி ஆகியிருக்காங்க. ஸோ பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பணியாட்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஸோ உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி இந்த நாளில் வெற்றி உண்டுங்க. தொழிற்சாலைகளில் உற்பத்தியை பெருக்குவீங்க. பதவி உயர்வு கிடைத்து மகிழ்ச்சியை அடைய போகிறீங்க. அரசாங்க உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், சிறு தொழிலாக இருக்கட்டும், எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரிங்க, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர போகிறீங்க. வீடு கட்ட வாஸ்துக்கு தயாராவீங்க. வங்கியில் லோன் கேட்டிருப்பீங்க இல்லையா, அந்த லோன் வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடியும் உங்கள் கைக்கு வந்து சேரும். மனை இடங்கள் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்குது. தன தானிய விருத்தி அடைய போகிறீங்க. அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல நிலைக்கு வர போகிறீங்க. பணவரவு தாராளமாக உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. வண்டி வாகனம்லாம் தவணை முறையில் வாங்குவதற்கான அமைப்பும் இந்த நாளில் இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க சவால்களில் விவாதங்களில் எல்லாமே உங்களோட பேச்சு திறமையால் உங்கள் வாக்கு வன்மையினால் வெற்றி பெறுவீங்க. உங்கள் கூட பிறந்தவங்க பாச மழை பொழிவாங்க. அதே மாதிரி அதிகாரிகள் பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. முக்கியமாக விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்லது தான். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு பெரிய பொறுப்புகள் தேடி வரும். மேலும் இந்த நாளில் தைரியம் கூடுங்க. அடுத்ததான் தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் ஏற்படுங்க. பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுடைய பொறுப்புகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்களை செய்வீங்க. குழந்தைகளை பற்றின கவலைகள் நீங்கி சிந்தனைகள் மேம்படும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாளாக இருக்குது.
உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் அன்பு ஆதரவு பெருகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உயர் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்த தொழில் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கூலி வேலை செய்கிறவங்க, real estate business, construction business, மளிகை கடை, இந்த மாதிரி எந்த தொழில் தான் சரி, மருத்துவத்துறை, எழுத்துத்துறை, கம்ப்யூட்டர் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், தனியார் துறை, எந்த வேலை செய்கிறவங்களாலும் சரி, தொழில் ரீதியாக இந்த நாள் அப்படின்னு சிம்மத்திற்கு அற்புதமாக இருக்குது. ஓகேங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருக்கும். மற்றவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுங்கின வேலையை கூட நீங்கள் ரொம்பவே சாமர்த்தியமாக செய்து உங்களை நீங்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறது நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்பவே சாதகமாக இருக்குது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகவங்களுக்கு இந்த நாள் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்த அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோன்னாக்கா கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய பயணங்கள் அதிகரிக்கும். திடீர் செலவுகளால் ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாங்க. இதனால் வரக்கூடிய பண வரவை பார்த்து சாமர்த்தியமாக செலவு பண்ணுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறலாம், லாபம் உண்டாகும். பழைய கடன்களையும் அடைப்பீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றின புரிதல் உண்டாகும். அதிரடியாக ஒரு செயல்களில் இறங்குவீங்க. மனசுக்கு தெளிவு கிடைக்கும். முக்கியமாக தாய் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமான முடிவு கொடுக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இதனால உங்களுடைய சிந்தனைகள் மேம்படுங்க. எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் நினச்சதை நினச்சபடியே நடத்தி காட்டுவீங்க. செல்வாக்கு உயரும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகி போகும். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய, மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நல்ல நாளாக இந்த நாள் முழுமையாக உங்களுக்கு நல்லது மட்டுமே கொடுத்து முடியுங்க. இதை தாண்டி வீட்டை விட்டு வெளியே கிளம்புறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து ஓம் புதன் பகவானை போற்றி போற்றின்னு புதன் பகவானுடைய நாமத்தை மூன்று முறையும், ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிட்டு பெருமாளுடைய நாமத்தை மூன்று முறையும் சொல்லி முடிச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்புனீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த வேலையை நினச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். நினச்சது நினச்ச மாதிரியே நடக்கும். பண விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், எதை நினச்சி நீங்கள் வந்துட்டு ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே நல்ல நாளாகவே அமைய போகுது. கடவுளும் துணை வருவார், நம்மளும் துணை இருக்க போகிறோம்.
வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் அன்பு சொந்தமான சிம்ம ராசிக்காரங்களே.